Hello viewers, India Pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிக்குள் நுழைந்து ஏவுகணைகள் மூலம் பயங்கரவாத முகாம்களை அழித்துள்ளது. அப்போது முதல் பாகிஸ்தானில் பதற்றம் உச்சத்தில் உள்ளது. பாகிஸ்தான் ட்ரோன்கள் ஏவுகணைகள் மூலம் இந்தியாவை தாக்கியது. அதற்கு இந்தியா தகுந்த பதிலடி கொடுத்து பாகிஸ்தானின் தாக்குதலை முறியடித்தது. அதே நேரத்தில் இந்திய ஆயுதங்கள் பாகிஸ்தானுக்கு சென்று நேரடியாக அவர்களின் இலக்கில் விழுந்தன. இதற்கிடையில் பாகிஸ்தானில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகளில் சிதைவுகளை இந்திய அதிகாரிகள் மீட்டுள்ளனர். இதில் மிக முக்கியமான சிதைவுகள் சீனாவில் தயாரிக்கப்பட்ட PL-15E. ஆனால் இந்த ஏவுகணை சீனாவுடன் வலுவான தொடர்பை கொண்டுள்ளது என தெரிய வந்துள்ளது. சீன ஏவுகணையின் சிதைவுகளை மீட்டெடுப்பது இன்னும் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக இந்தியாவுக்கு சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் இந்த சீன ஏவுகணையின் ரகசியங்களையும் இந்தியா இப்போது அறிந்து கொள்ள முடியும். உந்து விசை அமைப்பு, தரவு இணைப்பு, செயலற்ற குறிப்பு அலகு உட்பட பல முக்கியமான விஷயங்கள் இந்த இடிபாடுகளில் கிடைக்கப்பெற்றுள்ளன. PL-15E என்பது சீன ஏவுகணையின் ஏற்றுமதி பதிப்பு. இந்த ஏவுகணை இரட்டை pulse propellant rocket motor, active electronic scan செய்யப்பட்ட வரிசை ரேடார் ஆகியவற்றை கொண்டுள்ளது. இந்த ஏவுகணை மாக் வேகத்தில் 145 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இலக்கை குறிவைக்கும். ஆனால் ஏவுகணை அதன் இலக்கை அடைய தவறிவிட்டது. சீனா 2011இல் இதை தயாரிக்க தொடங்கியது. 2012 அதன் சோதனையை தொடங்கியது. அதன் விலை ரூபாய் 300 கோடி. இந்தியாவின் பல நகரங்கள் இரவில் பாகிஸ்தானில் குறிவைக்கப்பட்டன. அதன் பிறகு இந்தியா 3 போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியது. இந்தியாவின் பதிலடியாக பாகிஸ்தானின் பல நகரங்கள் மீது ஏவுகணைகள் வீசப்பட்டன. அதற்கு பிறகு அங்கு பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் பல நகரங்களும் அழிக்கப்பட்டுள்ளன.